வந்து உட்கார்ந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பிரச்சனை, முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சனை. வந்தே மாதரம் சொல்லு, பாரத் மாதாக்கு சொல்லு, நான் ஏன்டா சொல்லணும்? வந்தே மாதரம்னு சொல்லிவிட்டு அந்த கடவுளை கும்பிடுறேன் இந்த கடவுளை கும்பிடுறேன் எழுதி வச்சிருக்கேன். நான் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் கும்பிட மாட்டேன் என்பது என் கொள்கை. என்ன கொண்டு போய் நீ காளியை கும்பிடு மாரியை கும்பிடுனா அந்த பாட்டு அப்படிதான் சொல்லுது. பாரத் மாதாக்கு ஜெயன்னு சொல்ல சொல்ற அந்த மாதா முதல்ல காட்டு. பாரத் மாதாக்கு ஜெயம், பாரத மாதாவை, பாரத மாதா வாழ்க. எங்க இருக்கு அந்த மாதா? எங்க அம்மா தெரியுது, உங்க அம்மா தெரியுது, அந்த பாரத அம்மா எங்கடா காட்டுறா? அதை சொல்ல மாட்டேன்னு சொன்னாராம் அசதுத்தீன் ஓவைசி. நாக்க எடுத்துட்டு வா ஒரு கோடி வாங்குறான். காலி பயங்கரவாதி. தௌஹீத் ஜமாத் மாதிரி அறிவிப்பு விட்டது, நீ நாக்கையெல்லாம் எடுக்க வேண்டாம், அறுக்க வேண்டாம். அந்த ஆள் கையில இருந்து ஒரு மைத்த புடிங்கிட்டு வா. அது மாதிரி டபுள் இருந்துச்சு. அமீர் கான் சொன்னாரு, என் பொஞ்சாதி இந்த நாட்டுல வாழ்றதுக்கே பயமா இருக்குங்கிறான், அதனால வெளியூருக்கு போயிடலாமா வேற நாட்டு குடியேறலாமா பயமா இருக்குன்னாரு. நாட்டை இழிவுபடுத்தி விட்டான். யாரு போய் அமீர் கானுடைய கண்ணத்துல அடிச்சுட்டு வர்றானோ அவனுக்கு ஒரு லட்சம் தான் சிவசேனா தலைவர். தௌஹீத் ஜமாத் மறுநாளே அறிக்கை விட்டுச்சு. அறிக்கை விட்ட அவன் கண்ணத்துல அடிச்சுட்டு வர்றானோ அவனுக்கு ரெண்டு லட்சம் விடாங்க. நீ வா, நீ வர்ற ரூட்ல நாங்களும் வர்றோம். கேஸ்னா ரெண்டு பக்கமும் தானே, கைதுனா ரெண்டு பக்கம் சந்திச்சுக்குவோம். பகவத்கீதையை தேசிய நூலாக்குவோம். அது என்ன ஒரு குறிப்பிட்ட மதத்தவருடைய நூல் இல்லையா? எங்களுக்கு குரான் இருக்கு, ஒருத்தருக்கு பைபிள் இருக்கு, ஒருத்தருக்கு குருகிரந்த் இருக்குது. நூற்றுக்கணக்கான வேதங்கள் வேதமாக மதிக்கப்படுகிற காலத்தில் பகவத்கீதையை மட்டும் நான் தூக்கி வச்சு கொண்டாடுவோம்னா, அதான் அழகா ஒருத்தர் கேட்டாரு, கிருஷ்ணனின் கீதை தேசிய நூல் என்றால் கிருஷ்ணனின் லீலை தேசிய விளையாட்டாக அறிவிக்கப்படுமா? கிருஷ்ணன் லீலைனா என்ன? பொம்பளையில குளிச்சுட்டு இருப்போம், மரத்துக்கு மேல இருந்து எட்டி பார்க்கணும், துணியெல்லாம் தூக்கிட்டு ஓடிடணும், எல்லாம் செய். இறுதியாக நாங்கள் சொல்வது அதுதான். முஸ்லிம்களுக்கு எதிராக அறிவிக்கப்படாத யுத்தத்தை நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள், பிரகடனப்படுத்தப்படாத போரை நீங்கள் தொடுத்திருக்கிறீர்கள். இது போன்ற அடக்குமுறைகளால், எதிர்ப்புகளால், கலவரங்களால், உயிர் பலிகளால் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பது உங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. குறித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் அடக்க அடக்கத்தான் இந்த இஸ்லாம் ஆழ மரமாக வேரூன்றி வளரும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இறைவன் சொல்லுகிறான், யுரீதுன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம், அல்லாஹ்வின் ஜோதியை தங்கள் வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். இந்த காபிர்கள் வெறுத்தாலும் அல்லாஹ் தனது ஜோதியை பூரணப்படுத்தியே தீர்வான். ஒரு நாள் இஸ்லாம் ஜெயிக்கும் என்ற செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா.